கும்பகோணம் நகர மேல்நிலைப் பள்ளியில் பயின்ற முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு நடந்தது. இதில் சென்னை, திருச்சி, சிங்கப்பூர், மலேசியா, ஆஸ்திரேலியா என பல பகுதிகளிலிருந்து வந்திருந்த மாணவர்கள் தங்களுடைய அன்பை, பழைய நினைவுகளை வெளிப்படுத்திக் கொண்டனர். இந்த சந்திப்பில் இந்த பள்ளியில் பயின்று சினிமா உலகில் பிரபலமான நடிகர் தியாகு, இயக்குனர் அரவிந்த் ராஜ் ஆகியோர் தனது அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர்.
நான் நடிகர் தியாகு பேசுறேன். இன்னைக்கு வந்து முக்கியமான நாள். இன்னைக்கு கிறிஸ்துமஸ் தின வாழ்த்துக்கள் முதல்ல தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பள்ளியில வந்து ஆறாம் வகுப்பிலிருந்து இந்த பள்ளியில படித்துக் கொண்டிருக்கிறேன். லெவன்த் வரைக்கும் படித்தேன். என் தாத்தா வந்து கும்பகோணத்துல பத்மஸ்ரீ வயலின் ராஜமாணிக்கம் பிள்ளை பேரன் நான். இந்த பள்ளியில வந்து சேர்ந்தப்போ முதல்ல வந்து வெங்கட்ராமன் ஒரு பிரின்சிபால் இருந்தாரு. அவர் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, லேட்டா வந்தா ஒரு பெரம்பு வச்சிருப்பாரு கையில, தட்டு தட்டுன்னு தட்டுவார். அதனால நாங்க ஒன்பது மணிக்கு ஸ்கூல் ஒன்பது மணிக்கு ஸ்கூல்னா ஒன்பது மணிக்கே வந்துருவோம். அந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க. அதுக்கப்புறம் Viswanath Iyer, K N V, R V, Soundararajan, Durai, drill மாஸ்டர்கள் கோவிந்தராஜன், ராஜேந்திரன் sir, Vijayaraghavan, Sampath Iyengar. ஐயோ ஐயோ இந்த ஸ்கூல்ல மறக்கவே முடியாதுங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, நண்பர்கள் எல்லாம் சும்மா இருக்கிறது இல்லை, ஏதாவது ஒரு சேட்டை பண்ணிக்கிட்டே இருக்கிறது. என்ன காரணம்னா, ஹெட்மாஸ்டர் ரூம்ல போய் பந்தயம் வைப்போம். யாரா ஹெட்மாஸ்டர் ரூம்ல போய் மைக்கில் பேசுறது யாராலும் பாப்போம்டாமானுங்க. நேரா என்ன பண்ணுவானுங்க, என்ன அமுச்சு விட்டுருவானுங்க. நான் என்ன பண்ணுவேன், நேரா மைக்கை ஆன் பண்ணி கிருபானந்த வாரியார் மாரி ஒரு நாள் பேசிவிட்டேன். கிருபானந்த வாரியார் மாரி பேசணுன்னு பயங்கரமா எல்லாரும் கிளாப்ஸ் தட்டினானுங்க பசங்க. ஆனா வீட்டுக்கு ஓட அமைச்சிட்டாங்க. நேரா இருக்கு. அப்ப வந்து தாசரதின்னு ஒருத்தர் இருந்தார் கரஸ்பாண்டன்ட். அவரு எங்க அப்பாவுக்கு ரொம்ப வேண்டியவர். என்ன தியாகம் இப்படி பண்ணிட்டே அப்படின்னாரு. நான் பண்ணலைங்க, மைக்கை பார்த்தோம் நான் பேசிப்பேன். ஹெட்மாஸ்டர் மைக்கை எடுத்து பேசிட்டேன், சாரி சார்னு சொல்லிட்டேன். அது மாதிரி ஸ்போர்ட்ஸில் இங்கே தான் இருக்கும். டவுன் ஸ்கூல் கிரவுண்டில் தான் கிடக்கும். நான் ஃபுட்பால் பிளேயரு, கபடி பிளேயரு. இங்கே வந்து டவுன் ஸ்கூல் கிரவுண்டில் தான் கிடப்பேன். இந்த டவுன் ஹாலில் வந்து அப்போ வந்து ராமானுஜ ஹால், இன்னும் இந்த ஹால் அப்படியே தான் இருக்குது. இன்னும் ஏசி கூட போடல. இந்த ஹாலில் தான் எங்களுக்கு படம் போட்டு காட்டுவாங்க, படம் போட்டு காட்டுவாங்க, எஸ்கே ஏதோ ஒரு படம் போட்டு காட்டுவாங்க. அந்த ஒரு கிளாஸை கட்டடிக்கிறது அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். அப்படிலாம் இருப்போம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அரவிந்தராஜனுடைய நண்பன் எல்லாம் இங்கே தான் படித்தோம். ஸ்ரீபிரியா இங்கே தான் படிச்சது. எல்லாருமே இங்கே தான் படித்தோம். கணித மேதை முக்கியமாக சொல்லணும்னா கணித மேதை ராமானுஜ ஐயங்கார் படித்த ஸ்கூல் இது. அதனால வாழ்க்கையில இன்டர்நேஷனல் லெவல்ல கணித மேதை ராமானுஜ ஐயங்கார் படித்த பள்ளிக்கூடம் இந்த டவுனி ஸ்கூல். அந்த ஸ்கூல்ல வந்து நான் படிச்சேங்கிறது ஒரு பெருமையான விஷயம். இங்க வந்து பாத்தீங்கன்னா இங்க பாத்தீங்கன்னா யாரு? சிவநாடார் சார் இங்க படிச்சாருன்னாங்க. எல்லாம் பெரிய பெரிய ஜாம்பவாங்கெல்லாம் உருவாக்குற ஸ்கூலு தான் இந்த ஸ்கூலு. ஆகவே இந்த ஐம்பது ஆண்டு கால விழாவில் கலந்து கொள்வதில் பழைய மாணவர்கள் சங்கத்தில் கலந்து கொள்வது ரொம்ப பெருமை அடைகிறேன். என் ஃப்ரெண்டு சண்முகம், நம்ம நெடுஞ்செழியன், ரவி சார்,
மகேஷ்
முகேஷ், மகேஷ் மகேஷ் முராரி ஸ்வீட்டு, இங்க எல்லாரையும் இங்க எல்லாரையும் பார்த்தது.
மகேஷ்
இங்கெல்லாம் வந்து இன்டர் காலேஜ் காம்படிஷன் எல்லாம் போயிட்டு வருவோம். சம்பத்தை சம்பத்தைங்க சம்பத்தைங்கார் அழைச்சிட்டு போவார். என்னன்னு கேட்டீங்கன்னா கபடி மேட்ச்சு, ஃபுட்பால் மேட்ச்சு எல்லா இடத்துலையும் போய் போயிட்டு வருவோம். போயிட்டு ரெண்டு நாள் கேப்பை கோப்பையை வாங்கி வருவோம். அதனால இந்த விழாவில் கலந்துக்கிறதுல ரொம்ப சந்தோஷம்.
நான் ஊமை விழிகள் படத்தோட இயக்குனர் அரவிந்த்ராஜ். இன்னைக்கு வந்து ஒரு மகிழ்ச்சியான தினம். அதாவது வாழ்க்கையில மறக்க முடியாத நாட்கள்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இன்னைக்கு என் வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு இனிமையான நாள். என்னன்னா வந்து ஐம்பது வருடங்களுக்கு பிறகு, ஏறக்குறைய அரை சதவீதம், ஏறக்குறைய இல்லை அரை சதவீத ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு இந்த நம்ம நகர உயர்நிலை பள்ளி கும்பகோணத்துல படிச்ச மாணவர்கள் எல்லாரும் வந்து ஒன்னா சேர்ந்திருக்கோம். இப்படி ஒரு நிகழ்வு வந்து உண்மையிலே மனசுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு நிகழ்வாகவும் ஒரு நெகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாகவும் இருக்கு. எனக்கு உண்மையிலே இந்த நேரத்துல என்ன பேசுறதுன்னு தெரியல. ஏன்னா அடிக்கடி நாங்க எல்லாருமே சந்திப்போம். பட் இந்த நிகழ்வுல எல்லாரும் ஒன்னா வந்து ஒரு ஒருத்தரையும் பார்த்து பேசுறது வந்து ஒரு பெரிய மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. இதுல வந்து இப்ப இப்பதான் நமக்கு தெரியுது, நிறைய பேர் வந்து சென்னையிலே இருக்காங்க, நிறைய பேர் இன்னும் இங்கேயே இருக்காங்க. நம்ம சந்திச்சிருக்கோம், பார்த்திருக்கோம். அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சி இன்னைக்கு. நமக்கு கண்ணதாசன் அவர்களுடைய பாடல் தான் எனக்கு காலையில எழுந்தோடனே நினைவுக்கு வந்தது. பசுமை நிறைந்த நினைவுகளே, பாடி திரிந்த பறவைகளே, பழகி கழித்த தோழர்களே. அதை எல்லாத்த விட அதுல வர சரணம் தான் ரொம்ப முக்கியமானது. குரங்குகள் போலே மரங்களின் மேலே தாவி திரிந்தோம். ஸ்கூல்ல படிக்கும் போது நாங்க அப்படிதான் இருந்தோம். ஆனா ஒருத்தர் கூட எங்களை குரங்குகள்னு சொன்னதில்லை. அப்படி ஒரு மகிழ்ச்சியான சந்தோஷமான இனிமையான அந்த நாட்கள், அதை மறுபடியும் யோசித்து அசை போடக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தை வந்து இங்கே மாணவர்களும் எங்க கூட படித்த தோழியர்களும் சேர்ந்து ரொம்ப அற்புதமா இந்த நிகழ்ச்சியை அசம்பிள் பண்ணியிருக்காங்க. இந்த நிகழ்ச்சியை அசம்பிள் பண்ண புருஷோத்தமன், நெடுஞ்செழியன், ரவிச்சந்திரன், இவங்க எல்லாருக்கும், அதே மாதிரி தோழிகள் அம்பிகா, உமாராணி, இவங்க எல்லாருக்கும் வந்து இந்த நேரத்தில் என் நெஞ்சம் நெகிழ்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி. நானும் தியாகு, நடிகர் தியாகு, நானும் அவரும் ஒன்றா படித்தவன். நானும் அவரும் ஒன்றா தான் சென்னையிலேருந்து வந்தோம். வரும்போது முழுக்க இந்த பழைய நினைவுகளை தான் ஆசைப்பட்டுக்கிட்டு வந்தோம்.